ரமாதேவி அம்மா கிட்ட நான் பேசணும், கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
இவர் எதுக்கு இங்க வந்தாரு? உங்களை யார் இங்க வர சொன்னது?
போதும் தம்பி, உங்க பேச்சை கேட்டு நான் பொறுமையா இருந்ததெல்லாம் போதும். இது என் பேத்தியோட வாழ்க்கை, நான் பேசணும்.
வாங்க, எப்படி இருக்கீங்க? உட்காருங்க.
நான் உட்கார்ந்து பேச வரலம்மா. என் பேத்தியை எதுக்கு இங்க வச்சு கஷ்டப்படுத்துறீங்கன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். சொல்லுங்கம்மா, இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியா இருக்கணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா?
பவி வேலைக்காரியா? என்ன பேசுறீங்க?
அப்படித்தானே நீங்க அவளை இங்க வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, பவி இங்க வந்ததுலேருந்தே எங்க குடும்பத்துல ஒருத்தியா தான் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.
குடும்பத்துல ஒருத்தின்னா அவளை எதுக்கு வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வைக்கிறீங்க? இப்ப கூட அவ காரை கழுவிக்கிட்டு இருக்கா. இதையே மற்ற பேர பிள்ளைங்களை செய்ய விடுவீங்களா?
சரி, நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன், போதுமா?
முடியாதும்மா. நான் என் பேத்தியை என் கையோட கூட்டிட்டு போக போறேன்.
என்ன விளையாடுறீங்களா?
ஏய், அவரு அவளோட தாத்தாடா, அவருக்கு அந்த உரிமை இருக்கு.
ஆமா மாமா, அவர் கேக்குறதுல தப்பு இல்ல.
அதானே, உங்களுக்கு பவி இங்க இருந்து போனா போதும்.
இங்க பாருங்கம்மா, பவித்ரா மேல உங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்கு. என் பேத்தி என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படக்கூடாதா? சொல்லுங்க.
ஆசை மட்டும் இருந்தா போதுமா? அவளை கூட்டிட்டு போய் காப்பாத்த உங்களுக்கு வக்கு இருக்கா?
தம்பி, நீங்க வார்த்தையை விடுறீங்க.
ஆமா, நான் இப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவீங்க? முதல்ல வெளியே போங்க.
மாமா ப்ளீஸ் மாமா, நீங்க ஏன் கோவப்படுறீங்க? பாவம் தாத்தா. பாட்டி, தாத்தா நான் அவர் கூட இருக்கணும்னு விருப்பப்படுறாரு. எனக்கு அவரை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நாள் இல்ல பாட்டி, வெறும் 4 நாள் மட்டும்தான். நான் தாத்தா கூட மட்டும் கொஞ்சம் இருந்துட்டு வரட்டா? பாவம்ல அவரு.
நீங்க தானே சொன்னீங்க நம்மளால எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு. நாம மட்டும் சந்தோஷமா இருந்து தாத்தா மட்டும் கஷ்டப்படுறது பாவம் தானே.
அப்போ எங்களை விட்டுட்டு போறேன்னு சொல்றியா?
4 நாள் தானே மாமா. தாத்தா ஊருக்கு கிளம்புனதும் நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன். இல்லனா தாத்தாவும் இங்கேயே இருக்கட்டும்.
4 நாள் தானே, அதுக்கப்புறம் பவியை இங்க கொண்டு வந்து விட்டுருங்க. கூட்டிட்டு போங்க.
பாட்டி, நான் போறேன்னு சொன்னதுல உங்களுக்கு கோவமா?
கோவம்னு சொல்ல முடியாது, ஆனா வருத்தம் தான் பவி. பரவாயில்ல, நீ போயிட்டு வா. சுயநலமா இருக்க உனக்கு என்னைக்குமே தெரியாது. உன்கிட்ட இருந்து அதையாவது நான் கத்துக்கணும்ல. நீ பத்திரமா போயிட்டு வா.
Thanks பாட்டி.
என்ன நீ ஒரேடியா போயிடுவான்னு பார்த்தா இப்படி நாலு நாள்னு லாக் வைக்கிறாங்க.
காயத்ரியத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பண்ணிருப்பாங்க. நீ வேணா பாரு, இவ திரும்பி வரவே மாட்டா.
உங்களுக்கு தனியா இருக்கிறது தான் பிடிக்குமா? அப்ப அதுக்காக தான் என் அப்பாவையும் அம்மாவையும் அனுப்பிட்டீங்களா? உங்களுக்கு கம்பெனினா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, அந்த கம்பெனியில தான் என் உயிரே இருக்கு.
அப்படின்னா அதை வைக்காதீங்க. ஆமா பாட்டி, நமக்கு ரொம்ப பிடிச்சத கூடவே வச்சுக்கணும். பாட்டியோட பிரச்சனை சரியாகணும். அவங்க பழைய மாதிரி என் கூட சந்தோஷமா பேசி சிரிக்கணும்.
தேவையில்லாம இங்க வந்து உங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துறேன். நான் வேணா இங்க இருந்து போயிடுறேன்.
ஏய்
பவி, ஒரு 2 நிமிஷம், தாத்தா எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன், நாம கிளம்பிடலாம்.
கிளம்ப போறோமா? அப்ப நம்ம இங்க தங்கலையா தாத்தா?
இங்கேயா? என்னம்மா பேசுற நீ? நீ ரமாதேவி அம்மா வீட்டில் எவ்வளோ வசதியாக இருந்திருப்ப, உன்னை போய் இந்த வீட்லயே தங்க வைக்கிறது?
அப்படியெல்லாம் இல்ல தாத்தா, ஹைதராபாத்ல கூட நாங்க சாதாரண வீட்ல தான் இருந்தோம்.
இது வரைக்கும் நீ எப்படி வேணா இருந்திருக்கலாமா, ஆனால் நான் என் பேத்திய எந்த வகையிலும் கஷ்டப்பட விட மாட்டேன். நீயும் நானும் தங்குறதுக்காக தாத்தா வேற ஒரு வீட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நாம் அங்கே தான் போக போகிறோம், சரியா?
சரி தாத்தா.
இரு, நான் என் பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ம்.
பவி, பவித்ரா வா, டைம் ஆச்சு, வந்து சாப்பிடு. பவி, என்ன அப்படி பாக்குறீங்க?
பவித்ரா தான் இங்க இல்லையே பாட்டி. அவ தான் உங்க தாத்தா கூட போயிட்டாளே.
பாத்தீங்களா நீ, அவ போனதை கூட மறக்கிற அளவுக்கு அம்மாவை நல்லா மந்திரிச்சு வச்சிருக்கா.
என்ன பாட்டி மறந்துட்டீங்களா?
அத்தை, அவ போனா என்ன, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
என்னம்மா சாப்பிடாம யோசிச்சுட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்கம்மா.
எனக்கு பசிக்கல, சாப்பாடு வேண்டாம், நீங்க சாப்பிடுங்க.
என்னம்மா இது, அவ இல்லைங்கிறதுக்காக நீங்க ஏன் சாப்பிடாம போகணும்? நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி அவ ஒன்னும் அங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாட்டா. நல்லா சாப்பிட்டு நிம்மதியா உங்க தாத்தா கூட இருப்பா. பேசாம சாப்பிடுங்கம்மா.
நான் தான் வேண்டாங்கிறல்ல, விடு. அப்புறம் தயவு செஞ்சு பவிய பத்தி தப்பா பேசாத. நீ நினைக்கிற மாதிரி அவ இல்ல.
ஐயா பாரதி, நான் ஆசைப்பட்டபடியே என் பேத்தியோட நான் ஒன்னா இருக்க போறேன்ப்பா. நீ இருந்து அவளை எப்படியெல்லாம் பார்த்துருந்துருப்பியோ அதே மாதிரி நான் அவளை பார்த்துக்கிறேன்ப்பா. கிளம்புவோமா?
சரி தாத்தா.
ஆ,
தாத்தா, அது யாரோட சட்டை?
அதுவா என் பையனோட சட்டை. அவன் ஞாபகார்த்தமா நான் ஊர்லேருந்து வரும்பொழுது கொண்டு வந்தேன். இன்னைக்கு தான் துவைச்சி மடித்து வச்சேன். இதை தாண்டி அவன் ஞாபகம்னு சொல்லிக்க என்கிட்ட எதுவுமே இல்லை.
என் அப்பா கூட இதே மாதிரி சட்டை தான் எப்போதும் போடுவாரு.
இதே மாதிரி சட்டையா?
ஆமா தாத்தா, இப்படியே தான் இருக்கும். தாத்தா தாத்தா, நான் ஒரே ஒரு தடவை இந்த சட்டையை போட்டு பார்க்கவா?
அதுக்கென்னம்மா, தாராளமாக போட்டுப்பாரு. உன்னை இந்த சட்டையில் பார்க்கும் பொழுது எனக்கு என் பையனையே பார்க்குற மாதிரி இருக்கு பவி.
எனக்கும் இந்த சட்டையை போட்டுட்டு இருக்கப்ப என் அப்பா என் கூடவே இருக்க மாதிரியே இருக்கு தாத்தா.
அப்படியா?
அப்பாவோட சட்டை வச்சிருக்கீங்கல்ல, அதை எடுக்காம போறீங்களே.
அச்சோச்சோ, மறந்தே போயிட்டம்மா. போலாமா?
ம்.
அத்தை, என்னங்க அத்தை போட்டோவே பார்த்துட்டு இருக்கீங்க?
பவித்ரா இருந்தப்போ இந்த வீடே கலகலான்னு இருந்துச்சு. இப்ப அவ இல்லேன்னதும் ரொம்ப அமைதியான மாதிரி இருக்குல்ல?
ஆமா அத்தை, எனக்கு கூட அது ஃபீல் ஆச்சு. நீங்க கவலைப்படாதீங்க, அவ திரும்பி வரதானே போறா. அப்புறம் அத்தை, இன்வெஸ்டர் கிட்ட பேசினேன். ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு தடவை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க.
என்னையா? நான் எதுக்குப்பா?
ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் அத்தை. நீங்க தானே கம்பெனியோட ஃபவுண்டர். எனக்கும் கூட நீங்க நேரில் பார்த்து பேசுறது நல்லதுன்னு தோணுது.
சரி வேணு, பண்ணிடலாம்.
வர 20ஆம் தேதி மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஓகே தானே அத்தை?
ம், சரிப்பா.
ம், சரிங்க அத்தை.
என் பிறந்த நாள் ஜனவரி 20, அம்மா இறந்த நாள் அப்படின்றதுனால நாங்கள் எப்பவுமே அதெல்லாம் கொண்டாட மாட்டோம்.
வேணு,
ஆ அத்தை,
ஒரு நிமிஷம்.
ஆ என்னத்த?
மீட்டிங் 20ஆம் தேதி வேண்டாம், வேற டேட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்க சொல்லு.
ஏன், என்னாச்சு?
அன்னைக்கு பவியோட பிறந்த நாள். இத்தனை வருஷமா அவ பிறந்த நாளை கொண்டாடினதே இல்லைன்னு சொல்லியிருந்தா. இந்த தடவை அதை பெருசா கொண்டாடணும். அது மட்டும் இல்ல, பவானியோட இறந்த நாளும் அன்னைக்குதான். காலையில பவானிக்கு பூஜை கொடுத்துட்டு ஈவினிங் பவித்ராவோட பிறந்த நாளை கொண்டாடலான்னு தோணுது. ஒன்னும் தப்பு இல்லையே?
இதுல என்னத்த இருக்கு? பவானி தவறுனது மனசு கஷ்டமா இருந்தாலும் பவியும் அது எல்லாத்தையும் மறந்துட்டு நல்லபடியா இருக்கணும்ல. அதுக்காகவாது அவ பிறந்த நாளை நம்ம கொண்டாடி தான் ஆகணும். பவியை கூட்டிட்டு வந்து விடுறேன்னு சொன்ன 4வது நாள் அவ பிறந்த நாள். அவ இங்க வந்த உடனே நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அத்தை.
சரிப்பா.
அப்போ நான் இன்வெஸ்டர் கிட்ட டேட்டை போஸ்ட்போன் பண்ண சொல்லிடுறேன்.
ம்.
சரிங்க அத்தை.
பவித்ரா கண்ணு, வீடு எப்படி இருக்கு?
அம்மா, இது யாரு வீடு தாத்தா?
நம்ம வீடுமா.
நமக்கு இவ்ளோ பெரிய வீடு இருக்கா?
இது நமக்கு தெரிஞ்சவங்களோட வீடு. உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு தாத்தா கேட்டு வாங்கியிருக்கேன். பாட்டி வீட்டை விட சின்னதுதான். ஏதோ இந்த ஏழை தாத்தாவால் முடிஞ்சது இவ்வளவுதான். உனக்கு வீடு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா. ஆனா வீடை விட அந்த வீட்ல யாரு கூட இருக்கணும்ன்றது தான் முக்கியம்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்கன்னு அப்பா சொல்லுவாரு. நான் உங்க கூட இருந்தா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கல்ல? அது எந்த வீடா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல தாத்தா.
ஆ பவி, நீ வீட்டை சுற்றி பாரு, தாத்தா ஃபோன் பேசிட்டு வரேன். ஆ போ.
ம்.
ஹலோ,
என்ன வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
இப்போதாம்மா வந்தோம். ரொம்ப நன்றிம்மா எனக்காக இவ்வளவு பெரிய வீட்டை எடுத்து கொடுத்ததுக்கு.
உங்களுக்காகவா? நான் அந்த வீட்டை எழுதி கொடுத்தது காரணம், இனிமே பவிக்கு அவளோட பாட்டிய பத்தியோ அந்த வீட்டை பத்தியோ எந்த ஞாபகமும் வரக்கூடாதுன்னு தான். நீங்க அவளுக்கு அமைச்சு கொடுக்கற வாழ்க்கை அவ ரமாதேவியோ அடியோட மறக்கணும்.
ஆனால் பவித்ரா என் கூட 4 நாள் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு வந்திருக்கா. அவ திரும்ப போறேன்னு சொல்லிட்டா என்னம்மா பண்ணுறது?
அந்த 4 நாள் போதும் அவ ஞாபகத்துல இருந்து ரமாவை அழிக்கிறதுக்கு. அந்த 4 நாள்ல எப்படி கரெக்டா யூஸ் பண்ணணும்னு மட்டும் பாருங்க.
சரிங்கம்மா,
மொத்தத்துல நீங்க அவளை கவனிக்க போறதுல பாட்டியோட பாசத்தை அவ அடியோட மறந்து தாத்தா பாசம்தான் பெருசுன்னு அவ நினைக்கணும். புரியுதா?
சரிங்கம்மா.
வேற ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ணுங்க.
ஏங்கா, அவளை பேசாம ஊருக்கு அனுப்பி வைக்காம எதுக்கு இங்கேயே வீடு எடுத்து தங்க வைக்கணும்?
ஊருக்கு போனாலும் அவ திரும்ப ரமாதேவி கிட்ட வரணும்னு தான் நினைப்பா. ரமாவும் அவ அவமானப்பட்ட ஊருக்கு இவளை அனுப்பி வைக்க ஒத்துக்க மாட்டா.
அதுக்காக அவளை வசதியா பாத்துக்கிறதுக்கு நாம செலவு பண்றதெல்லாம் ஓவர்க்கா.
உனக்கு இன்னும் விஷயம் புரியல மஞ்சு. இப்போ நீ இந்த வீட்ல வசதியா வாழ்ந்துட்ட. நாளைக்கு உன்னை போய் ஒரு குடிசையில தங்க சொன்னா அது உனக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ, கடுப்பா இருக்கும்.
எக்ஸாக்ட்லி, அதுதான் மனுஷனோட சைக்காலஜி.
என்னதான் பாசம் அன்புன்னு பேசினாலும் பணம் தர சொகுசும் அந்த சொகுசு தர வாழ்க்கை சுகமே வேற. அவளுக்கு பாட்டி வீட்டுல கிடைச்சதெல்லாம் இங்கேயும் கிடைக்கலன்னு பவித்ரா நினைச்சிடவே கூடாது. அந்த நினைப்ப தடுக்கதான் என் சொந்த செலவுல நான் இதெல்லாம் செஞ்சு தரேன்.
சரிக்கா, இந்த 4 நாள்ல நாம நினைச்ச மாதிரி பவித்ரா மாறிடுவாளா?
அவளா மாறலனாலும் நாம மாத்திரலாம் மஞ்சு. இப்போதைக்கு பேத்தி இல்லாம ரமா கொஞ்சமா தவிக்கட்டும். அப்புறம் சர்க்குணம் பெயில் விஷயம் என்னாச்சு?
ஆ, நாளைக்கு கிடைச்சிரும்னு லாயர் சொன்னாருக்கா. ஷர்ட் உங்களுக்கு தான். ம், எடுத்து பாருங்க. என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு ஒயிட் ஷர்ட்னா பிடிக்கும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயோ, நிஜமா நான் இதை யார்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வரல. வேணும்னா நீங்க என் கால் ஹிஸ்டரியை கூட செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருக்கா?
என்ன?
இல்ல, சட்டைய பிடிச்சிருக்கான்னு கொஞ்சம் கேட்டேன். You bloody fool!
Sorry madam, sorry madam, sorry.